பணவர்த்தனை இல்லாத நாடுகளாக மாற முயற்சிகள் எடுக்கப்படும்.
Efforts will be made in countries to make cashless transactions.
Including Nando's, Krispy Kreme and Dunkin' Donuts are now turning card only. Fast food giant KFC, the latest in a wave of businesses to begin eliminating cash at outlets across the country.
Moving along this morning, and Australia is edging even closer to becoming a cashless society. Many economists right now predicting the move may only be decades away, and this all comes as one of the country's largest banks, Macquarie, prepares to go completely cashless from tomorrow.
Yeah, to discuss this, we are joined.
புவி வெப்பமாகுதல் சில ஆண்டுகளுக்கு முன்பே ஆரம்பமானது. இந்த ஆண்டு கூடுதலாகும்.
Global warming began a few years ago, and this year it will increase.
அது நிமித்தம் பனி உருகுதல் மற்றும் சமுத்திர நீர் உயர்வை காணும்.
As a result, glaciers will melt and water levels will rise in oceans.
கடல் மட்டம் தொடர்ந்து உயர்ந்து வருகிறது. இதற்கான காரணம் என்ன? இதனால் ஏற்பட்டு வரும் பாதிப்புகள் என்னென்ன? இன்றைய பருவநிலை விழிப்புணர்வு தொகுப்பில் பார்க்க. மாதலால் கடலின் வெப்பம் அதிகரித்து வரும் நிலையில் கடல் நீரின் மட்டமும் உயர்ந்து வருகிறது. கடல் நீர் மட்டம் உயர்ந்து வருவதற்கு இரண்டு முக்கிய காரணிகளை சொல்கின்றனர் அறிவியலாளர்கள். ஒன்று, பனிப்பாறைகள் உருகுவதால் அவற்றிலிருந்து வரும் தண்ணீரின் அளவால் கடல் நீரின் அளவு அதிகரித்து நீர்மட்டம் உயர்கிறது. இரண்டாவது, நீர் சூடாகும். வரும் நாட்களில் இது மேலும் அதிகரிக்கக்கூடும் என்றும் 2050ஆம் ஆண்டுக்குள் கடல் நீரின் மட்டம் இன்னும் ஓர் அடி உயர வாய்ப்பிருப்பதாகவும் கணிக்கப்பட்டுள்ளது.
2004ஆம் ஆண்டில் கூறியது போன்று கடலில் உள்ள எரிமலை குமுறலாலும் பூமி அதிர்ச்சி ஏற்படுவதால் இந்தோனேஷியா மற்றும் அருகாமையில் உள்ள தீவுகளில் சேதாரம் ஏற்படும்.
Just as prophesied in 2004, this year the volcanoes in the oceans will erupt, causing earthquakes and creating destruction in Indonesia and its surrounding islands.
On Tuesday, an earthquake measuring 6.7 on the Richter scale hit the Talaud Islands in Indonesia, as reported by the National Center for Seismology. The epicenter was located at the latitude.
இந்தோனேஷியாவில் எரிமலை வெடிப்பை தொடர்ந்து சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்தோனேஷியாவின் சுலவெசி தீவில் உள்ள ருவாங் மலையில் உள்ள எரிமலை 5 முறை வெடித்து சிதறியதாக இந்தோனேஷியாவின் எரிமலை மற்றும் புவியியல் பேரிடர் கண்காணிப்பு மையம் தெரிவித்துள்ளது.
விமானம் விபத்து உண்டாக்கி ஒரு தீவில் விழுகிற காட்சியை கண்டேன்.
I see a vision of a plane crash and landing on an island causing havoc.
Caribbean தீவு அருகே ஏற்பட்ட விமான விபத்தில் பிரபல ஹாலிவுட் நடிகர் கிறிஸ்டியன் ஆலிவர், அவரது இரு மகள்கள் உள்பட 4 பேர் உயிரிழந்தனர். இந்நிலையில் கரீபியனில் உள்ள சிறிய தீவான பெக்கியாவிலிருந்து செயின்ட் லூசியாவுக்கு 12, 10 வயதுள்ள இரு மகள்கள் விமானியுடன் சிறிய ரக விமானத்தில் அவர் சென்றார். விமானம் புறப்பட்ட சிறிது நேரத்திலேயே கரீபியன் தீவு கடலில் விழுந்த நிலையில் 4 பேரும் உயிரிழந்தனர்.
வடகொரியாவில் செயல்பாடுகளை கண்காணிக்கும் வல்லரசு நாடுகளின் போர்க்கப்பல்கள் ஜப்பான் மற்றும் தென்கொரியா, தைவான் கடற்பகுதியில் நிறுத்தப்படுவதால் போர் அச்சம் உண்டாகும்.
War threats will increase as superpower nations send their warships to the ports of Japan, South Korea, and Taiwan to spy on North Korea.
அண்மை செய்தியை பார்க்கிறோம். தென்கொரியா மீது வடகொரியா தாக்குதல் நடத்தியிருக்கிறது. அமெரிக்கா தென்கொரியா கூட்டு ராணுவ பயிற்சிக்கு எதிர்ப்பு தெரிவித்து வடகொரியா இந்த தாக்குதலை நிகழ்த்தியிருப்பதாக சொல்லப்படுகிறது. அமெரிக்கா தென்கொரியா இணைந்து செய்யும் ராணுவ பயிற்சிக்கு எதிர்ப்பு தெரிவித்து வடகொரியா இந்த தாக்குதலில் ஈடுபட்டிருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்க்கிறோம்.
கூடுதலாக நிலநடுக்கம் ஏற்பட உள்ள நாடுகளாகிய பிலிப்பைன்ஸ், ஜப்பான், அட்லாண்டா, வட அமெரிக்கா, பிரிட்டிஷ் தீவு, மெக்சிகோ போன்றவைகளாகும்.
There will be many countries that will be additionally affected by earthquakes, out of which a few are the Philippines, Japan, Atlanta, North America, British Island, and Mexico.
ஜப்பானில் திங்கட்கிழமை மாலை முதல் அடுத்தடுத்து 155 நிலநடுக்கங்கள் ஏற்பட்டு அந்நாட்டு மக்களை மிரட்டியுள்ளது.
ஜப்பானின் மேற்கு கடலோர பகுதியில் நோட்டோ தீபகற்பத்தில் இஷிகாவா மாகாணத்தை மையமாக கொண்டு 7.6 அளவுள்ள நிலநடுக்கம் ஏற்பட்டது.
அமெரிக்காவில் அதிக மக்கள் தொகை கொண்ட நகரங்களில் ஒன்றான நியூயார்க்குக்கு அருகே நிலநடுக்கம் ஏற்பட்டதால் மக்கள் அதிர்ச்சி அடைந்தனர்.
ஐரோப்பா பகுதி மற்றும் லண்டன் பகுதியில் தீவிரவாத செயல்பாடுகள் நடக்கும் எச்சரிப்பு தேவை.
Terrorism will happen in Europe and London.
பனிமலை பகுதியாகிய இமயமலை பகுதியாகிய சீனாவின் திபெத் பகுதியிலும் நிலநடுக்கம் உண்டாகும்.
Earthquakes will occur in snowy, mountainous regions like the Himalayas and China's Tibet.
திபெத்தின் ஜிசாங்கில் 4.3 ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டது. திபெத்தின் ஜிசாங் பகுதியில் இன்று 4.3 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டதாக நில அதிர்வுக்கான தேசிய மையம் தெரிவித்துள்ளது. 106 கிலோமீட்டர் ஆழத்தில் நிலநடுக்கம் ஏற்பட்டதாக நில அதிர்வுக்கான தேசிய மையம் கூறியுள்ளது. நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட பாதிப்பு குறித்த தகவல்கள் எதுவும் இதுவரை வெளியாக.
பொருளாதார ரீதியாக ஐரோப்பா, ஆப்கானிஸ்தான், இலங்கை, இந்தியா, Canada, Ukraine போன்ற பல நாடுகள் பாதிக்கப்படும்.
Europe, Afghanistan, Sri Lanka, India, Canada, Ukraine, and many other countries will be affected economically.
இலங்கையை தொடர்ந்து பாகிஸ்தானும் கடும் பொருளாதார சிக்கலில் தவிக்கிறது. இந்தியாவின் பொருளாதார நிலை என்ன? இங்கும் பாதிப்பு ஏற்படுமா என்ற கேள்விகளுக்கெல்லாம் இந்த தொகுப்பில் விடை காணலாம்.
இலங்கையில் விலைவாசி உயர்வால் அரசுக்கு எதிராக மக்கள் கொதி.
கடல் மற்றும் நீர்நிலைகளில் சில அதிர்வு அல்லது பூமியின் ரசாயன மாற்றங்களால் மீன்கள் இறந்து மிதக்கிற காட்சியை கண்டேன்.
I see a vision where fish are dead and floating in many oceans and water bodies due to tremors and changes in the earth's chemicals.
Όταν έπεσε τις τελευταίες 4 ημέρες ξαφνικά η στάθμη του νερού, αυτά ήρθαν στον παγασητικό κόλπο με αποτέλεσμα να δημιουργηθεί τεράστιο αισθητικό κυρίως πρόβλημα.
பெண்களுக்கு விரோதமாக வன்முறைகள் ஏற்படுவதால் பெண்கள் வீறு கொண்டு எழும்பும் காலமாகிவிட்டது. எனவே பெண்களும் துப்பாக்கி தூக்கும் கலாச்சார நிலைக்கு வந்துவிடுகிற காட்சியை கண்டேன்.
This is the age where women will rise fiercely as acts of violence are happening against them. So, as a result, I see that women will be involved in gunfire practices.
இதன் நிமித்தம் இராணுவத்தில் பெண்கள் சேர முன் வருவார்கள்.
Considering the prophecy mentioned above, there are chances of women candidates stepping forward to join the military.
We know that this society is male-dominant society, but being a woman, it shows that how you can stand shoulder to shoulder with the men and work as they do and equally best.
Pakistan is looking to recruit more women in the military. These are some of the newest cadets training at the Pakistan Military Academy in Kakul.
Brigade, less than 2% of troops are female. The Marine unit was first established in 2018 amid escalating tensions in the East China Sea. Soldiers in the ARDB are trained to be combat ready from the sea in case of war.
Over the past decade, the number of female troops in Japan's military has doubled. Now they make up just under 9% of the entire Japanese self-defense forces. Worth
அநேக நாடுகள் போருக்கான ஒத்திகையையும் ஆயத்தமாகும் நிலையில் நிதி ஒதுக்கீடு செய்து இராணுவத்தை பலப்படுத்துவதை கேட்கலாம் அல்லது காணலாம்.
We can see or hear that many countries will rehearse, prepare, and allot funds to reinforce their armies for war.
உலக நாடுகள் பலவும் பிற நாடுகளிடமிருந்து தங்களை தற்காத்துக் கொள்ள உள்கட்டமைப்புகளை பலப்படுத்தி வருகின்றன. குறிப்பாக வித்தியாசமான ஆயுதங்களை தயாரிப்பது, ராணுவத்திற்கான செலவினத்தை அதிகரிப்பது என ராணுவ பலத்தை அதிகரிப்பதிலேயே வளர்ந்த மற்றும் வளரும் நாடுகள் அதிக அளவில் கவனம் செலுத்துகின்றன. இந்த நிலையில் 145 நாடுகளில் உள்ள ராணுவ படைகளின் பலம், பலவீனங்கள், நவீன ஆயுதங்கள், தொழில்நுட்பங்கள்.
உலகின் கவனத்தை ஈர்க்கும் மாபெரும் தலைவர்கள் 2 பேரின் மரணம் நிகழும்.
The death of two great leaders will capture the attention of the entire world.
Taiwan, தென்கொரியா, ஜப்பான் கடற்கரை பகுதியில் போர் பதட்டம் உண்டாயிருக்கும்.
The coast of Taiwan, South Korea, and Japan will experience the fear of war.
தைவானை சுற்றி வளைத்து சீனா ராணுவ பயிற்சியை தொடங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தைவானை தனது கட்டுப்பாட்டிற்குள் சீனா கொண்டுவர முயற்சிக்கும் நிலையில் சீனா தைவானிடையே பதற்றம் அதிகரித்து வருகிறது. அவ்வப்போது சீன ராணுவ போர் விமானங்கள், கப்பல்கள் தைவானை சுற்றி வலம் வந்து கொண்டிருந்தன. இந்நிலையில் தைவானை சுற்றி வளைத்து சீனா ராணுவ பயிற்சியை தொடங்கியுள்ளது. தைவானை சீன கடற்படைகள், கப்பல்கள், விமானங்கள் சூழ்ந்துள்ளது தைவானின் பிரிவினைவாத செயல்களுக்கான வலுவான தண்டனை என சீனா தெரிவித்துள்ளது.
ஏற்கனவே கூறி பயன்படுத்தி வருகிற சோலார் மற்றும் மின்சாரம் பேட்டரியில் இயங்கும் வாகனம் தயாரிக்கும் முனைப்பு உலக நாடுகளிலே தீவிரப்படுத்தும்.
As mentioned before, countries around the world will take the initiative to build automobiles using solar and electric batteries.
இல்லாமல் சூரிய சக்தியில் நாள் ஒன்றுக்கு 70 கிலோமீட்டர் தூரம் இயங்கக்கூடிய சோலார் காரை நெதர்லாந்தை சேர்ந்த லைட் இயர் என்ற தொடக்கநிலை மின்சார கார் தயாரிப்பு நிறுவனம் உருவாக்கியுள்ளது. அதிகபட்சமாக 160 கிலோமீட்டர் வரை செல்லும் கார் ஸ்டார்ட் செய்த 10 வினாடிகளில் 100 கிலோமீட்டர் வேக.